இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா கடந்த மாதங்கள் அதுவும் இந்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல இருக்கிறார் அப்ப விரயஸ்தானத்துக்கு ராசி அதிபதி போகும்பொழுது கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் ஏன்னா அவர் உங்களுக்கு நாலாம் அதிபதி மாறுறாரு இல்லையா தேவையில்லாத விரயங்களை கொடுத்திருப்பாரு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுத்திருப்பாரு குழப்பங்களை கொடுத்திருப்பாரு நிறைய பயணங்கள் நிறைய அலைச்சல்கள் இதெல்லாமே கொடுத்திருப்பாரு ஏன்னா உங்களுக்கு கடந்த பத்து வருஷமாவே அஷ்டமச்சனி கண்டச்சனி கேதுக்கள் குரு இதெல்லாமே ஒரு சரியில்லாத ஒரு காலகட்டங்கள்ல இருக்கு இப்ப குருவும் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துட்டார் அப்ப ஆறாம் தேதிக்கு மேல உங்களுடைய பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு கூட இந்த ராசி அதிபதி புதன் சேரக்கூடிய காலகட்டங்கள் அதுவும் பாருங்க அந்த ஆட்சி பலம் பெற்ற குரு அதாவது ஆட்சி பலம் பெற்ற புதன் பலமாக ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு ராசியில் இருக்கார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் தேதிக்கு வந்துடுவார் பொதுவா எந்த கிரகம் நம்முடைய ராசிக்குள்ளேயோ லக்னத்துக்குள்ளயோ வந்தா அந்த விஷயத்துக்கு உண்டான எல்லாத்தையுமே நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பார் இப்ப குரு வந்து உங்க ராசிக்குள்ள இருக்குதுன்னு இருக்குது இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஜென்மகுருன்னு சொல்லுவோம் ஜென்மகுரு என்ன பண்ணுவோம் உங்களை நல்ல மனிதராக மாற்றும் அந்த குருவுக்கு உண்டான தன்மைகள் என்னவோ அந்த கெட்டதை அங்க விளக்கிட்டு அந்த நல்ல தன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அதே போலதான் உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுக்கு நீங்க யாரு எப்படி மூவ் பண்ணணும் உங்களுடைய பிளாக் உங்களுக்குழப்பத்தை விளக்கி விடுவார் நீங்க எதுல தப்பு பண்றீங்க எதுல ரைட்டா இருக்கணும் அடுத்த ப்ரொசீஜர் என்ன பண்ணணும் அடுத்தது என்ன எதை நோக்கி போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் புதன் ஏற்படுத்தி கொடுத்துருவார் இயற்கையாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இளமை கிரகம் சொல்றாரு அப்ப இன்னும் கொஞ்சம் வயது குறைவாகிற தோற்றங்கள் இளமையான தோற்றம்

பணம் பொருளாதாரம் உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கொடுப்பது ஏதாவது ஒரு வழியில பணம் வெளி நின்னுட்டு வரவு ஏதாவது ஒரு பணத்தை கூட திரும்பி கொண்டு வந்து உங்க கை வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்பே இந்த புதன் இரண்டாம் தேதி அதாவது இரண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேல ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது புதனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதி பலமாக இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்க எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றியே எதை நோக்கின பயணங்களும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது குரு ராசிக்குள்ள வந்தா ஜென்ம குரு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கத்தான் செய்யும் ஆனா நிறைய ஐடியாஸ் கொடுப்பாரு இதை பண்ணு இதை செய்ய இவங்கதான் நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படிங்கறது இந்த ஒரு வருடங்க காலங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்க நல்ல மனிதர்களுடைய தொடர்புகளும் நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளும் உங்களுக்கு நம்பிக்கை தன்மையாக இருக்கக்கூடியவர்களுடைய தொடர்பும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க சூரியன் இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் அவரும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் விரையத்துலதான் இருக்காரு மூணு குடையவாறு பதினஞ்சாம் தேதிக்கு போனா முயற்சிகள் கொஞ்சம் பல செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை முயற்சிகள் தடைப்பட்டு போறது ஒரு விஷயத்த ஒரு அமைப்பு கொஞ்சம் தைரியம் எல்லாம் குறையிறது இதெல்லாம் பதினஞ்சாம் வரைக்கும் இருந்தாலும் கூட பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவரும் உங்களுடைய குருவாக இருக்கக்கூடிய ஒரு ஆசிக்குள்ள வருகிறார் அப்ப சூரியனும் குருவும் செயற்கை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள சிவராஜ யோகம் ஏற்படும் இந்த சிவராஜ யோகம் இந்த பன்னெண்டு ராசிக்குமே இந்த குரு சூரியன் சேரும் பொழுது ஏற்படும் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சூரியனும் குருவும் ராசிக்குள்ள வரும் பொழுது பெரிய மனிதர்களுடைய தொடர்பு சிவன் கோவில் கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் கோவில் பட்டு கட்டுமான பணிக்கு உதவி உதவி செய்யறது இதெல்லாம் பொதுவான பலனாக எல்லாருக்குமே நடக்கும் அப்போ உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முயற்சி அதிகப்படுத்தும் உங்க முயற்சி மூலமாக பல பேருக்கு அதாவது பல உங்களுடைய நிலைகள் பல பேருக்கு தெரியறதுக்கு ஆரம்பிக்கும் நீங்க யாரு எங்க இருக்கீங்க உங்களுடைய பப்ளிசிட்டி என்ன அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் உங்களை நீங்க ஏதோ ஒரு ஓரமா இருந்தீங்கனாலும் கூட பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த சூரியனும் குருவும் உங்களை செயல்படுத்தும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு லட்சுமி கடாச்சத்தோட இருக்கிறது முகத்தை பார்த்தாலே கையெழுத்து கும்பிடற ஒரு சூழ்நிலைகள் ஈர்ப்பு சக்தி அதிகமாகிறது ராசிக்குள்ள சூரியன் வந்தாலே வளர்ச்சி குரு சூரியன் சேர்ந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி அது கொடுக்காம போகாது அடுத்து மூணாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு சின்ன ஒரு மைனஸாக இருந்தாலும் பெரிய பிளஸ் சொல்றது என்னன்னா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் கடுமைய முயற்சி செய்து ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கறது இந்த மூணாம் இடத்துக்கு கேது இருப்பினும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலும் உங்க கூட பிறந்தவர்கிட்டயும் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கறது அமைப்பு அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்ரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியும் வாங்குறாரு அவர் பதினொன்றாம் வீட்டுல இருக்கார் அப்ப அஞ்சு குடைவர் பதினொன்றாம் வீட்டுக்கு போனால் குழந்தைகள் மூலமாக லாபம் அல்லது குழந்தைகளுடைய ஜாதகம் மூலமாக நமக்கு யோகம் அவங்க நேரம் நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அஞ்சு தொடர்பு இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு பண்றப்பல மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துரும் உங்களுடைய ஆசைகள் குழந்தைகளுடைய ஆசைகள் குடும்பத்தினுடைய ஆசைகள் இதெல்லாமே நிறைவேற்றக்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும் அதே போல அவர் பன்னிரெண்டாம் அதிபதி மாதறால கொஞ்சம் விரைய செலவுகளும் கொஞ்சம் விரைய செலவுகளும் கொஞ்சம் குடும்பத்துல இருக்கு ஏதாவது ஒரு வழியில தேவையில்லாத விரயங்களும் தேவையில்லாத கொஞ்சம் மனக்குழப்பங்களும் அலைச்சலும் அலைச்சல் மூலமாக கொஞ்சம் மன திருப்தியும் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சுக்ரன் ஏற்படுத்தி கொடுப்பார் போதும் சுக்ரனும் அஞ்சாம் வீட்டை பார்க்குது குருவும் அஞ்சாம் வீட்டை பார்க்குது இந்த சுக்ரன் இந்த ஒரு மாசம் மட்டும்தான் இருப்பார் அப்ப அஞ்சு அஞ்சுக்குடையவர் ஐந்தாம் வீட்டை பார்த்தால் காதல் செஞ்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் திருமணத்தை பத்தி வீட்டுல பேசுறதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதம் பேசுங்க அது சக்சஸ் ஆகும் உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும் அஞ்சாம் அப்படிங்கிறது பிரார்த்தனை குடும்ப ஒற்றுமை குலதெய்வம் இதெல்லாம் சொல்றதுனால உங்களுடைய பிரார்த்தனைகள் வெற்றியாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும் ஏன்னா ஏழாம் அதிபதி குரு இல்லையா ஏழு தானே திருமணம் ஸ்தானாதிபதி அந்த திருமண ஸ்தானாதிபதி அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய காதல் கிரகத்தை காதல் கிடத்தை பாக்குது அதே போல அஞ்சாம் அதிபதியே காதல் கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல பார்க்கும் பொழுது யாராவது லவ் பண்ணிட்டு இருக்கீங்க குடும்பத்துல பேசுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாசம் பேசுறது கண்டிப்பா உங்களுடைய ஆஹ் அந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்க பேரண்ட்ஸ் ஏத்துக்குவாங்க அப்படிங்கறத உண்மை அடுத்தது பாருங்க உங்களுடைய சந்தோஷங்கள் உங்களுடைய மகிழ்ச்சி உடைய இன்ப சுற்றுலா ஒரு மனசு நெகிழ்ச்சியா இருக்கிறது என்ன அதாவது என்னன்னே தெரியலீங்க இந்த மாசம் பதினோரு ஓரளவுக்கு நல்ல மனசு நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த கோச்சார கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை அடுத்தது சனி ராகு கேதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பத்துல இருக்காரு சனி பத்துல இருந்தால் தொழிலே இல்லாதவர்கள் கூட தொழிலே கொடுத்து விடுவார் ஒரு தொழில் மாற்றத்தை கொடுக்கும் ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்கும் ஏன்னா நாலாம் அதிபதி போய் உங்களுக்கு ஆகிய உங்களுடைய ராசிக்குள்ள வரும்பொழுது கண்டிப்பாக ஏதாவது தொழில் மாற்றம் பண்றீங்க இடமாற்றம் பண்றீங்க ஏன்னா ஒன்பதுலயும் அதே போல ராவ் இருக்கும்போது வெளிநாடு போறீங்க வெளியூர் போறீங்க ஒரு படிப்புக்காக வெளிநாடு போறதாக இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் இது எல்லாமே சாதகமாக தான் இருக்கு ஒன்பதாம் இடங்குன்னு உயர்கல்வி அதே போல நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது இடமாற்றம் அப்போ இட இடமாற்றம் உயர்கல்விக்காகவும் வேலைக்காகவும் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க அதன் மூலமாக நல்ல லாபத்தை அடைவாங்க ஏன்னா உயர்கல்வி படிப்பதற்காக வெளியில போறது ஏன்னா சுக்கரனும் உங்களுக்கு நல்ல இடத்துலதான் இருக்காரு அதனால தாராளமாக நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட உயர்கல்விக்கு பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவா ஆறு மற்றும் பதினொன்றாம் அந்த செவ்வா மட்டும் கேது கூட போய் சேர்கிறார் அப்ப ஆறுக்குடையவர் கூடவர் கேது கூட போய் சேரும்போது கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கொஞ்சம் நோய்க்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கொஞ்சம் ஏதாவது முட்டு அதாவது பகை இருக்குது சொந்த ஊரத்துக்குள்ள சண்டை இருக்குது கேஸ் இருக்கு நடந்துட்டு எல்லாமே இன்னும் கொஞ்சம் பெருசாகிறது வாய்ப்புகள் உண்டு மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து பாத்துக்கணும் அப்ப அவரே லாபஸ்தனாதிபதிமாகி போட இருக்கும் பொழுது கொஞ்சம் லாபத்தையும் கொடுப்பார் அதனால பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது லாபங்களும் உண்டு கொஞ்சம் விரை செலவுகளும் உண்டு அப்படிங்கிறது இந்த மாதத்துல மிதனத்துக்கு உண்டான பலனாக இருக்கும் இருப்பினும் மிதனராசி எழுபது சதவீதம் நன்மைகளையே பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது உங்களுடைய பிளானு உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் உங்க நீங்க என்ன செய்றீங்க நீங்க என்ன பண்றீங்க நீங்க எங்க போறீங்க நீங்க எந்த மாதிரி விஷயத்த எடுத்து செய்றீங்க அது எல்லாமே சக்சஸ் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மிதனத்துக்கு இருக்குது ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் கேதி வந்து ஏற்படுறதுனால இந்த செவ்வாய் கேதி அப்படிங்கறது முழுக்க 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 கடன் நோய் சார்ந்த விஷயங்களாகவும் கொஞ்சம் விரைச்சலவுகளை சார்ந்து இருக்கிறதுனாலே கொஞ்சம் அதுக்கும் பணத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ஒரு முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் மற்றபடி ஜனன ஜாதக ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்து சரணம்